السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்நபஉல் அளீம் என்ற ஷேக் முஹம்மது அப்துல்லா திராஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய நூலினுடைய விவரணத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நமது வகுப்பிலே நாங்கள் சென்ற வகுப்பினுடைய தொடரிலே இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே யாரிடமாவிருந்து யாரிடமாவிருந்து யாரிடமாவது இருந்து இந்த அல் குர்ஆனை பெற்றுக்கொண்டார்களா, பெற்றுக்கொண்டு அல்லாஹ் தாலா சொன்னதாக சொன்னார்களா, அல்லது அதற்கு வாய்ப்பில்லையா என்பதைத்தான் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதிலே நாங்கள் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திலே, மக்கா குறைஷியருடைய சமூகத்திலே அப்படியான எந்த விதமான ஆசிரியர்களும் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. ஏன்? அந்த சமுதாயமே ஒரு அறியாமை சமூக சமூகம். எனவே அந்த அறியாமல் இருந்து ஒரு நாளும் அறிவு உருவாக முடியாது. அதே போல அவர்களுடைய அந்த சுற்றுவட்டாரத்திலே அந்த அறிவை அவர்கள் பெறவில்லை என்றாலும் வெளியிலே அவர்கள் சென்ற இடங்களிலே இருந்து யாரிடமாவது கற்றுக்கொண்டிருப்பார்களா என்றால் அப்படியா அதற்கான வாய்ப்பும் இருக்கவில்லை. ஏனென்றால் நபி அவர்கள் அப்படி வெளி தொடர்புகளிலே எந்த விதமான வெளி தொடர்புகளும் அவர்களுக்கு இருக்கவில்லை என்பது ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஒரு சில சந்தர்ப்பங்களிலே ஒரு சிலரை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்திலே கல்வியை கற்பதாக கற்பதற்காக அங்கு நேரம் இருக்கவில்லை. கல்வி கற்பது போன்ற அந்த ஏற்பாடும் அங்கு இருக்கவில்லை. மாற்றமாக அவர்கள் தான் நபி அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள், இவர் நபியாக இருக்கலாம் என்று எதிர்வு கூறினார்களே தவிர அவர்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்ததாக எந்த விதமான சான்றுகளையும் நம்மால் காண முடியவில்லை. எனவே அடுத்து அதற்கு அடுத்த முக்கியமான ஒரு ஆதாரம் தான், அப்படி இவர்கள் யாரெல்லாம், அதாவது யூத கிறிஸ்தவ ஃபாதிரிகள், யூத கிறிஸ்தவ அறிஞர்கள் தான் நபியவருடைய ஆசிரியராக இருந்தார்கள், அவர்களிடமிருந்து தான் இந்த குர்ஆனை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குமே தவிர அது ஒரு தீர்வு, அவர்களுக்கு இவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வாக அமைய மாட்டாது. இஸ்லாத்தில் இவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வாக அமைய மாட்டாது. ஏனென்றால் அல் குர்ஆன் ஒரு நாளும் அவர்களை புகழ்ந்து சொல்லவில்லை, அவர்களை இகழ்ந்துதான் பல இடங்களிலே கூறியிருக்கிறது. அவருடைய கருத்துக்களை எல்லாம் விமர்சனம் செய்திருக்கிறது, அவருடைய வேதங்களை விமர்சனம் செய்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்படி அவர்கள் ஆசிரியராக இருக்க முடியும்? எனவே ஒரு நாளும் முடியாது. அடுத்ததாக அந்த காலத்தில் இருந்த அறிஞர்கள் நபி அவர்களுக்கு ஆசிரியர்களாக இருக்க முடியாது என்பதற்கான, யூத கிறிஸ்தவ அறிஞர்கள் ஆசிரியர்களாக இருக்க முடியாது என்பதற்கான அடுத்த முக்கியமான ஒரு ஆதாரத்தை இன்று நாங்கள் பார்ப்போம். அந்த அறிஞர்கள் ஒரு நாளும் தம்மிடம் இருக்கக்கூடிய அந்த கல்வியை மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஆசையில் இருக்கவில்லை.
எப்படியெல்லாம் அதனை மறைக்க முடியுமோ அதற்காகத்தான் அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஏன்? அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கே அந்த அறிவை முழுமையாக கொடுக்காமல் மறைத்து வைப்பதற்குத்தான் முயற்சி செய்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த அறிவை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டால் அவர்கள் கற்று எங்களை விட பெரிய ஆளாகி எங்களுடைய பதவி, சொத்து செல்வங்கள் எல்லாம் அவர்களுக்கு சென்றுவிடும் என்ற அச்சத்தினால் அவர்கள் தம்மிடம் இருக்கக்கூடிய அந்த மார்க்க கல்வியை அவர்கள் மறைத்து வைப்பதற்குத்தான் முயற்சி செய்தார்கள், ரகசியமாக வைத்திருப்பதற்குத்தான் முயற்சி செய்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒன்று பதவி ஆசைக்காக, அல்லது சொத்து செல்வங்கள் மீது ஆசை, அல்லது நாம் தான் அந்த நபியாக வர வேண்டும் என்ற ஒரு ஆசை என்ற பல காரணங்களுக்காக அவர்கள் மறைத்து வைத்திருப்பார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இதற்கான பதிலை அல் குர்ஆன் எப்படி சொல்கிறது என்று நாங்கள் பார்த்தால், அவர்கள் அவர்களுடைய அந்த ஃபாதிரிமார்களுடைய நிலைமை எப்படி காணப்பட்டது? யக்துபூன கிதாப பிஐதீஹிம் சும்ம யகூலூன ஹாதா மின் இன்தில்லாஹ். அவர்களாக வேதங்களிலே சில விடயங்களை எழுதி வைத்துவிட்டு இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று சொல்வார்கள். எதற்காக? லியஷ்தரூ பிஹி சமனன் கலீலா, அற்ப பெருமதியை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவ்வாறு செய்வார்கள் என்று சூரத்துல் பக்ரா இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இன்னும் அவருடைய வார்த்தை வாய் நாவினால் சில வார்த்தைகளை அவர்கள் கூறிவிட்டு அவர்கள் இது இறைவேதம் என்று நீங்கள் நினைக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரா ஆல் இம்ரானுடைய எழுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறார். யுஹர்ரிஃபூன கலிம அன் மவாதிஹி, வார்த்தைகள் அதனுடைய இடங்களை விட்டு அவர்கள் திரிவுபடுத்துவார்கள் என்று சூரத்துல் மாயிதா பதிமூணாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அதே போல அல் இந்த வேதத்திலே அவர்கள் தஜ்அலூனஹு கராதீஸ், இந்த வேதங்களை நீங்கள் பிரித்து பிரித்து வைக்கிறீர்களா, அவற்றிலே சில அதிகமானவற்றை மக்களுக்கு மறைத்து சிலவற்றை நீங்கள் அவர்களுக்கு காட்டுகிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் அன்ஆம் தொண்ணூத்தி நாலாவது வசனத்திலே சொல்கிறார். குல் ஃபஅதுஹா குல் ஃபஅது பித்தௌராத்தி ஃபத்லுஹா இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், நீங்கள் உங்களுடைய வாதங்களுடைய உண்மையாளர்களாக இருந்தால் தௌராத்தை கொண்டு வந்து வேண்டுமானால் வேண்டுமானால் நீங்கள் வாசித்து காட்டுங்கள் என்று அல் குர்ஆன் சவால் விடுகிறது. சூரா ஆல் இம்ரான் தொண்ணூத்தி மூணாவது வசனம். இந்த நேரங்கள் எல்லாம் அவர்கள் எல்லாம் வாயடைத்து போனார்கள், அவர்கள் எல்லாம் வாயடைத்து போனார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். சில வேளை அப்படி தௌராத்தை கொண்டு வந்து ஒரு சில சந்தர்ப்பங்களை நபி அவர்களிடத்திலே கொண்டு வந்தாலும் கூட அவர்கள் தேவையான பகுதியை கையினால் மறைத்து வைத்துக் கொண்டு அதற்கு முன்னாலும் பின்னாலும் உள்ள பகுதிகளை வாசித்து காட்டிய சம்பவங்களை நாங்கள் புகாரியிலே நாங்கள் பார்க்க முடியும். எனவே அல் குர்ஆன் அவர்கள் எப்பொழுதும் மறைக்கக்கூடியவர்கள், மோசடி செய்யக்கூடியவர்கள் என்று வர்ணிக்கின்றது. யா அஹ்லல் கிதாப் லிம தல்பிசூனல் ஹக்க பில் பாத்தில், நீங்கள் ஏன் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் கலந்து கலக்கின்றீர்கள், நீங்கள் அறிந்து கொண்டே ஏன் சத்தியத்தை மறைக்கிறீர்கள் என்று சூரத்து ஆல் இம்ரான் இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா கேட்கின்றார். அது மாத்திரமல்ல, அவர்கள் மறைத்தவற்றை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துகிறார். யா அஹ்லல் கிதாப் கத் ஜாஅக்கும் ரசூலுனா யுபய்யினு லக்கும் கஸீரன் மிம்மா குன்தும் துக்ஃபூன மினல் கிதாப், வேதக்காரர்களே, உங்களுடைய வேதத்திலிருந்து நீங்கள் மறைத்துக் கொண்டிருந்த பல்வேறு விடயங்களை தெளிவுபடுத்த தெளிவுபடுத்துபவராக எங்கள் எங்களுடைய ரசூல் உங்களிடத்தில் வந்திருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். மாய் சூரத்து மாயிதா பதினைந்தாவது வசனம்.
இன்ன ஹாதா குர்ஆன், இந்த வேதம் இருக்கிறது அல் குர்ஆன் யகுஸ்ஸு அலா பனி இஸ்ராயீல், பனு இஸ்ராயீலுக்கு சொல்கின்றது, அக்ஸர அல்லதி ஹும் ஃபீஹி யக்தலிஃபூன், அவர்கள் முரண்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விடயங்களை இந்த வேதம் சொல்கிறது என்று சூரத்துல் நம்ல் எழுபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இப்படி பல்வேறு வசனங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களிடமிருந்து இருக்கக்கூடிய அந்த அறிவை அவர்கள் மக்களுக்கு கொடுப்பதற்கு தயங்கக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள் என்று சொல்லும் பொழுது எவ்வாறு நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் நபி அவர்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்திருப்பார்கள் என்று? ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இது மேலதிகமான இன்னும் ஒரு ஆதாரம் நபி அவர்கள் இந்த அல் குர்ஆனை வேதக்காரர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு. அடுத்ததாக நபி அவர்கள் யாராவது ஒரு மனிதர்கள் மனிதர்கள் மனிதர்களிடமிருந்துதான் இந்த அல் குர்ஆனை பெற்றுக்கொண்டார்கள் என்ற இந்த வாதம் இருக்கிறதா, அது தவறு என்பதற்கு இன்னும் ஒரு ஆதாரம் என்னவென்றால், நாம் அவரிடத்திலே கேட்கின்றோம், யார் அவர்? மனிதர்கள் சிலரிடத்திலிருந்து படித்துக் கொண்டார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அவர் யாரு? அவர் அவர் யாரிடமிருந்து சென்று படித்தார்? யாரிடமிருந்து கேட்டு படித்தார்? சென்று கேட்டு அவரை பார்த்து படித்தார் யார்? எப்பொழுது படித்தார்? எங்கு படித்தார்? எங்கு இந்த சம்பவம் நடந்தது? பொதுவாக யாரோ மனிதர்கள் தான் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொல்வது ஒரு வாதம் அல்ல, அது ஒரு பொதுவான வாதம். நீங்கள் யார் எங்கு யார் எங்கே எவற்றை படித்துக் கொடுத்தார் என்று சொல்ல வேண்டுமே. அப்படி சொல்லாமல் வெறுமனே மனிதர்களிடமிருந்து படிக்கிறார் என்று சொல்வது போதுமா? ஒரு நாளும் போதாது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அல்லாஹ்வுக்கு நிகராக இன்னும் தெய்வங்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடியவர்களை பார்த்து என்ன சொல்கிறார்? குல் சம்முஹும், அவர்கள் யார்? அல்லாஹ்வுக்கு நிகரான அந்த தெய்வங்கள் யார் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறார். எனவே அவர்கள் வெறும் கற்பனையிலே இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என்று சொன்னார்களே தவிர அவர்களுக்கு ஆதாரம் இல்லை என்று அல்லாஹ் அல் குர்ஆன் சொல்கிறது. அன்பார்ந்த சகோதரர், அது மாத்திரமல்ல, மேலும் நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், இந்த நபி என்ன செவ்வாய் கிரகத்திலே பிறந்தாரா, அல்லது உலகத்திலே ஏதோ மக்கள் அறியாத ஒரு தூர பிரதேசத்திலே பிறந்து அவர்கள் வயது வந்ததன் பின்னால் திடீரென்று அவர்களுக்கு மத்தியிலே வந்து தோன்றினாரா? அவர்கள் காணாமல் இருந்துவிட்டு திடீரென்று நபி அவர்களை சந்தித்தார்களா? இல்லையே. அவர்களுக்கு முன்னால் தான் அந்த நபி அவர்கள் பிறந்தார்கள். அவர்களுக்கு மத்தியில் தான் காலை மாலை என்று அவர்களுக்கு மத்தியில் தான் சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் அவர்கள் அவர்களுடைய கண் முன்னால் தான் நடைபெற்ற அவர்களுடைய அனைத்து நடவடிக்கைகளும், அவர்கள் பிரயாணமாக இருக்கலாம், ஊரில் தங்குவதாக இருக்கலாம், அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் உங்களுடைய அவதானத்துக்கு உட்பட்டவைகள் தான். அதனால் தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் மூமினூன் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே கேட்கிறான், அம் லம் யாரிஃபு ரசூலஹும், அவர்களுக்கு இந்த தூதரை தெரியாதா, என்னமோ புதிய ஒரு ஆள் அவரு இல்லையே என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த கூட்டம், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கூட்டம், இந்த அல் குர்ஆன் அல் குர்ஆனை நபியவர்களுக்கு யாரோ ஒரு மனிதர் தான் கற்றுக் கொடுக்கிறார் என்று சொன்னாலும் அவர்கள் அதிலே சீரியஸாக இருக்கவில்லை, உண்மையானவர்களாக இருக்கவில்லை.
உண்மையிலே தகுதியுள்ள ஒரு ஆசிரியரை அவர்கள் சுட்டிக்காட்டினார்களா என்றால் இல்லை. அவர்களுக்கு அது அப்படி தேவையும் இருக்கவில்லை. அவர்களுக்கு என்ன தேவை? அவர்களுக்கு எப்படியாவது இந்த அல் குர்ஆன் இறை வேதம் அல்ல, அல்லாஹ் தாலா கொடுக்க அல்லாஹ் தாலாவால் கொடுக்கப்பட்ட வஹி அல்ல என்பதை நிரூபிக்க என்பதை கூற வேண்டுமே தவிர அதற்கு ஏதாவது ஒரு காரணங்களை கூறி சமாளிப்பதை தவிர உண்மையில் ஒரு நியாயமான வாதத்தை வைக்கக்கூடிய வைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்யவில்லை. அதற்கு ஆதாரம் அவர்களிடத்தில் இருக்கவில்லை. எனவே யாரோ ஒருவர் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ரைட். இப்பொழுது அவர்கள் குறிப்பிட்ட யாரையாவது சுட்டிக்காட்டினார்களா என்று நாங்கள் தேடி பார்த்தால் அவர்கள் ஒரு நாளும் தமக்கு மத்தியிலே உள்ள ஒருவரை, தமது கூட்டத்தில் உள்ள ஒருவரை நபி அவர்களுடைய ஆசிரியராக அடையாளப்படுத்துவதற்கு அவர்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெளி திட்ட தெளிவாக தெரியும், அது பெரிய ஒரு பொய் என்று மக்களுக்கு தெரிந்துவிடும். அப்படி தமக்கு மத்தியிலே உள்ள ஒருவரை சுட்டிக்காட்டினால் அது பிழை என்று இலகுவாக புரிந்துவிடும் என்ப என்று என்ற காரணத்தினால் அவர்கள் மக்கா மதீனாவில் அல்லது ஷாமிலே வாழக்கூடிய யாராவது வரலாற்று அறிஞர்களை அல்லது வேத வேதக்கார அறிஞர்களை அவர்கள் அடையாளப்படுத்தினார்களா என்று கேட்டால் அதற்கும் அவர்கள் முன்வரவில்லை. அதற்கும் அவர்கள் முன்வரவில்லை. மாற்றமாக அவர்கள் முக்கியமான இரண்டு நிபந்தனைகள் உள்ள ஒருவரை தேடினார்கள். என்ன நிபந்தனை என்றால், அவர் மக்காவாசி மக்காவிலே வசிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்ன செய்ய முடியும், அவருடைய வாதத்தில் ஒரு அளவு நியாயம் இருக்க முடியும். என்ன நியாயம்? நபி அவர்கள் அங்கு அடிக்கடி சென்று கற்றுக்கொண்டார்கள் என்று நியாயப்படுத்துவதற்கு அவர் மக்காவிலே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது நியாயப்படுத்தலாம். ஷாமிலோ அல்லது மதீனாவிலோ என்று சொன்னால் மக்களுக்கு இலகுவாக புரிந்துவிடும். ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு செல்லவே இல்லை ஒரு சில சந்தர்ப்பங்களை தவிர, ஷாமுக்கு ஒரு சில சந்தர்ப்பங்களில் தான் சென்றிருக்கிறார்கள். எனவே அந்த வாதம் தவறானது என்று மக்கள் இலகுவாக புரிந்து கொள்வார்கள் என்பதனால் மக்காவுக்கு வெளியே உள்ள ஒருவரை ஆசிரியராக சொல்வது நியாயமாகப்படவில்லை. அடுத்ததாக இரண்டாவது நிபந்தனை என்னவென்றால், அவர்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவராக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவருடைய சமுதாயத்தில் இப்படியான கல்வி எங்கும் கிடையாது, யாரிடத்திலும் இல்லை, அறிமுகமற்ற ஒரு தகவல் செய்தி. எனவே அவர்களுடைய அவர்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்த யாரையாவது சுட்டிக்காட்டினால் அது பிழை பொய் என்று இலகுவாக நிரூபணமாகிவிடும் என்பதனால் தமது சமூகத்தைச் சேர்ந்தவராக இருக்கக்கூடாது, ஆனால் மக்காவிலே இருக்க வேண்டும். மக்காவிலே இருக்க வேண்டும் என்ற இரண்டு நிபந்தனைகளை அவர்கள் தேடி அப்படி யாரையாவது பெற்றுக்கொண்டார்கள் என்றால் ஆம், பெற்றுக்கொண்டார்கள். எங்கு? ரோமர் ரோம தேசத்தைச் சேர்ந்த ரோமர்களைச் சேர்ந்த ஒரு கொல்லனைத்தான் அவர்கள் அப்படி பெற்றுக் கொண்டார்கள். அவர் மக்காவிலே என்ன செய்து கொண்டிருந்தார்? கொல்லன் வேலை செய்து கொண்டிருந்தார். கொல்லன் வேலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு என்ன செய்யும்? எழுத வாசிக்க தெரியும், எழுத வாசிக்க தெரியும். இந்த மக்காவாசிகளை போல எழுத தெரியாதவராகவோ படிக்க தெரியாதவராகவோ அல்லது சிலை வழங்கியாகவோ அவர் இருக்கவில்லை. மாற்றமாக ஒரு கிறிஸ்தவர், எழுத வாசிக்க தெரிந்த ஒரு கிறிஸ்தவர். எனவே அவர்கள் அவர்தான் இந்த முகமது ஆசிரியர் என்று சொல்வதற்கு சொல்வது தகுதி என்று பொருத்தமானது என்று அவர்கள் கருதினார்கள். ஆனால் உண்மையிலே அவரிடத்தில் நீங்கள் கேட்டால் இந்த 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 கொல்லன் இந்த கொல்லனுக்கு வேதங்களை கற்க வேதங்களை கற்று அதனை அதிலே உள்ள சரிபிழையை அறியக்கூடிய ஆற்றல் இருந்ததா? அதிலே தெளிவற்றவைகள் தெளிவானவைகளை பிரித்தறியக்கூடிய ஆற்றல் இருந்ததா? அல்லது அவருடைய அறிவிலே, புத்தி சாதுரியத்திலே, புத்தி கூர்மையிலே பெரும் பெரும் விளக்கங்களை சொல்வதற்கு தகுதி அவரிடத்திலே காணப்பட்டதா என்றால் இல்லை. அவர் சாதாரணமாக தனது கொல்லர் இடத்திலே கொல்லன் வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதன். அவருக்கு வேதத்தை படிப்பதற்கு மாத்திரம்தான் தெரியும், அதிலே உள்ள விளக்கம் எதுவுமே தெரியாது. அப்படி யாரோ ஒரு சாதாரண ஒரு அப்பாவி மனிதன், அப்பாவி ஒரு பொதுமகன். எனவே ஆனாலும் இந்த ரசூலுல்லாவை எதிர்க்க வேண்டும் என்பதனால் அப்படி சாதாரண ஒரு கொல்லனுக்கு என்ன அவர்கள் பெரும் ஒரு ஆசிரியர் பட்டத்தையே வழங்கி, ப்ரொஃபசர் பட்டத்தையே வழங்கிவிட்டார்கள். நபி அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்குள்ள பெரிய ஒரு ப்ரொஃபசர் பட்டத்தையே வழங்கிவிட்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது ஒரு அவருடைய அறியாமையைத்தான் காட்டுகிறது. இது அவர்களை ஒரு பெரிய ஒரு கேவலத்துக்கு இட்டு சென்று விட்டது என்பதை ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது எதனை போல இருக்கிறது என்று சொன்னால், அறிவு அறிவு அறியாமல் இருந்து தோன்றும், அல்லது மனிதன் மனிதன் கிளியிடமிருந்து கற்றுக்கொள்கிறான். எங்களுக்கு தெரியும், கிளிக்கு மனிதன் தான் கற்றுக் கொடுப்பான். இவர்களுடைய வாதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமர் தேசத்தை சேர்ந்த ஒரு கொள்ளரிடமிருந்து இந்த குர்ஆனை கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்வது ஒரு மனிதன் கிளியிடமிருந்து கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டான் கற்றுக்கொள்கிறான் என்று சொல்வதை போன்றுதான் இருக்கிறது. எனவே இது அவர்களை மிகவும் அம்பலப்படுத்தக்கூடிய, கேவலப்படுத்தக்கூடிய ஒரு வாதம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் அவர்களுக்கு ஒரு வகையிலே இது ஒரு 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 சந்தோஷத்தை, ஒரு நிம்மதியை அளித்தாலும், ஏதோ ஒரு வாதத்தை சொல்லி நபி அவர்களுடைய அந்த அல் குர்ஆன் இறைவேதம் என்பதை முறியடித்து விட்டோம் என்ற ஒரு ஒரு திருப்தியை, ஓரளவு திருப்தியை, சிறு திருப்தியை அவர்களுக்கு கொடுத்தாலும் கூட அவர்களுக்கு தெரியவில்லை இது அவர்களையே கேவலப்படுத்தக்கூடிய ஒரு விடயம். இந்த வாதம் ஒரு கொள்ளரிடமிருந்து ரசூலுல்லாஹ் படித்தார்கள் என்று சொல்வது அவர்களையே மடை மடமையர்களாக ஆக்கக்கூடிய ஒரு ஒரு வாதம். ஏன் அவர்கள் தமக்கு மத்தியிலே ஒரு அறிவாளியை ரசூலுல்லாவுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவாளி இல்லை. ஒரு தன்ன தமது தேசத்தை அப்பால் இருந்து வந்த ஒரு கொல்லனுக்கு நம்மை விட பெரும் அறிவு அறிவு இருக்கிறது, நபியவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரும் அறிவு இருக்கிறது என்று தம்மை தாமே முட்டாளாக்கக்கூடிய ஒரு வாதம் என்பதை அவர்கள் புரியவில்லை. எனவே அவர்கள் ரசூலுல்லாவை எதிர்ப்பதற்காக அந்த வாதத்தை முன்வைத்தாலும் தம்மை தாமே அவர்கள் என்ன செய்து கொள்கிறார்கள், இதன் மூலமாக கேவலப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதைத்தான் நாங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். அதே நேரத்திலே இந்த சந்தேகத்தின் மூலமாக அவர்கள் இந்த வாதத்தின் மூலமாக சத்தியத்துக்கு இன்னும் பலத்தை தான் அவர்கள் கொடுத்து விட்டார்கள். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஊருக்கு வெளியில இருந்து ஒருவரை ஒரு ஆசிரியராக அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கு அவர்களால் முடியவில்லை. மாற்றமாக அவர்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு கொல்லரைத்தான் அவர்கள் தேர்ந்தெடுக்க முடிந்தது.
அப்ப இதன் மூலமாக அவர்களுடைய இந்த வாதம் தவறு என்பதை எப்படி நாங்கள் நிரூபிக்க முடியும் என்றால், அப்படி அவர்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த கொல்லரிடமிருந்து ரசூலுல்லாஹ் கற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாவை எதிர்ப்பதற்கு நீங்களும் அவரிடமிருந்து சென்று கற்றுக்கொண்டு ரசூலுல்லாவை எதிர்த்திருக்கலாம் தானே. உங்களுக்கு மத்தியிலே வாழக்கூடிய அந்த கொல்லரிடமிருந்து ரசூலுல்லாஹ் கற்றுக்கொள்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்தால் ஏன் நீங்கள் அந்த கல்வி அவரிடமிருந்து பெறவில்லை? அதை அதை விட இன்னொரு படி மேலே சென்று ரசூலுல்லாவுக்கு கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் உள்ள அந்த கொல்லன் ஏன் தான் தான் ரசூலுல்லாவுக்கு இதனை கற்றுக் கொடுத்தேன் என்று கூறி அந்த பெரு அந்த பெருமையை அவர் ஏன் சம்பாதித்துக் கொள்ளவில்லை? அந்த ப்ரொஃபசர் பதவியை ஏன் அவர் எடுத்துக் கொள்ளவில்லை? அவர் ஏன் இந்த தலைமைத்துவத்தை பெற்றுக் கொள்ளக்கூடாது என்ற பல்வேறு கேள்விகள் எழும்புகின்றன. எனவே இதன் மூலமாக, இந்த சந்தேகத்தின் மூலமாக அவர்கள் இஸ்லாத்துக்கு பலத்தை சேர்க்கிறார்கள், அல் குர்ஆனுக்கு பலத்தை சேர்க்கிறார்களே தவிர அல் குர்ஆனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்த முடியாது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் ஏன் மதீனாவிலும் அதே போல இன்னும் ஷாம் தேசம் போன்ற வெளியூர்களிலும் இருந்த யூத கிறிஸ்தவ மார்க்க அறிஞர்களிடமிருந்து நபி அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்று அவர்கள் சொல்லவில்லை? அப்படி சொல்லாமல் ஏன் ஒரு சாதாரண ஒரு கொல்லனை ஆசிரியராக நபி அவர்களுக்கு அவர்கள் முன்வைத்தார்கள், அடையாளப்படுத்தினார்கள், தெரிவு செய்தார்கள் என்று கேட்டால், அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலோ அல்லது ஷாம் தேசத்திலோ சென்று ஒரு ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அவர்களுடைய அவர்களுடைய தவறை மிக இலகுவாக மக்கள் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் அவர்களுடைய வாதம் நியாயமற்ற என்பதை இலகுவாக புரிந்து கொள்வார்கள் என்ற என்பதனால் தான் அவர்கள் அப்படி அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை. காரணம் என்ன? நபி அவர்கள் அப்படி வெளித்தொடர்புகள் எதுவுமே இருக்கவில்லை. அப்படி வெளித்தொடர்புகள் எதுவுமே இல்லாத ஒரு மனிதரை பார்த்து இவர் வெளியிலே சென்று கற்றுக்கொண்டு வந்தார் என்று சொன்னால் எல்லோரும் பார்த்து சிரிப்பார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, இன்று யூத கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தின் எதிரிகள் என்ன சொல்கிறார்கள்? இந்த அல் குர்ஆனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யூத கிறிஸ்தவ அறிஞரிடத்திலிருந்து படித்துக் கொண்டார்கள் என்று சொல்வது மிகப்பெரிய தவறு என்பதற்கு மிக இந்த இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. ஏனென்றால் அப்படி அப்படி அது பொருத்தமானதாக இருந்தால் நபி அவர்கள் வெளி தேசங்களிலே சென்று யூத கிறிஸ்தவ அறிஞரிடத்தை படித்துக் கொண்டார்கள் என்று சொல்வது நியாயமாக இருந்திருந்தால் அந்த காலத்திலே அந்த காவிரர் சொல்லியிருப்பார்கள். அவர்களுக்கு அவர்கள் எவ்வளவு ஆதாரங்களை தேடினார்கள் இந்த அல் குர்ஆன் இறைவேதம் இல்லை என்று நிரூபிப்பதற்காக. ஆனால் இந்த வாதத்தை அவர்கள் முன்வைக்கவில்லை. காரணம் என்ன? அது மிக திட்ட தெளிவான தவறான வாதம். ஏன்? அந்த நபி அவர்கள் அவர்களுக்கு முன்னால் தான் காலையிலிருந்து இரவு வரைக்கும் அவர்களோடுதான் காலத்தை கழித்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்த்து அங்கு சென்று கட்டார்கள், இங்கு சென்று கட்டார்கள் என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு பொய் என்பது ஒரு சிறுபிள்ளைக்கும் தெரிந்துவிடும் என்பதனால் தான் அவர்கள் அதனை சொல்லவில்லை. எனவே தற்காலத்திலே இந்த வாதத்தை சொல்லக்கூடியவர்கள் வெட்கப்பட வேண்டும், வெட்கி தலை குனிய வேண்டும். ஏன்? அப்படி அது பொருத்தமான ஒரு வாதமாக இருந்தால் அந்த காலத்திலே உள்ள அவர்களுடைய கூட்டம் அவர்களை முழு மூச்சாக எதிர்த்து அவர்களுடைய கூட்டம் அதை முன்வைத்திருப்பார்கள். எனவே அவருடைய கூட்டம் அந்த வாதத்தை முன்வைக்கவில்லை என்பது அவர்களுக்கு இந்த யூத கிறிஸ்தவ அறிஞர்களிடமிருந்து கற்பதற்கான வாய்ப்பு இருக்கவே இல்லை. எனவே அப்படியான ஒரு வாதத்தை முன்வைப்பது மிக தெளிவான ஒரு தவறு.
எனவே வரலாற்றில் அதற்கான ஆதாரங்களை தேடுவதற்கான முயற்சி வீணானது என்பதை நாங்கள் இப்பொழுதே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த விளக்கத்தில் அனைவருக்கும் தந்துருவானாக இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பிலே இந்த நவீன நவீன காலத்திலே தோன்றிய இஸ்லாத்தின் எதிரிகள் இந்த குர்ஆன் சம்பந்தமாக முன்வைக்கக்கூடிய சில சந்தேகங்களுக்கான பதில்களை நாங்கள் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.